ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியே ரவுண்ட் அடிச்சு அந்த அந்த பேக் அந்த சைடு. நான் அப்படியே போயிடுந்தேன், நிறுத்திட்டாருங்க. என்ன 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 நான் அப்படியே மற்ற ஏரியா இல்லை இல்லை, ஆ சரி ஐயா, அந்த ஏரியா.
நிறுத்திட்டுமா?
ஓகே, ஜெய். உங்கள் திங்ஸ் என்ன?
ம் இல்லை, அது வராங்க.
நல்ல கொஞ்சம் லொக்கேஷன் நல்லா இருக்கு. உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கணுமா? நீங்கள் வீடியோவில் வரண்டா, உங்களை வரேன்னா வரலாம். நான் நான் தெரிஞ்ச ப்ரைவசி. ஒரு மினிட், நீங்கள் என்ன எடுத்த ஒரு மினிட் முடியட்டு அஞ்சு செகண்ட். வாங்க வாங்க வாங்க, உங்களை தான் ஷூட் பண்ணிட்டு வாங்க போமா. அவங்க வந்தாச்சா? ம், அவங்கள வீடியோ எடுக்க விடாது இல்லையா? வேண்டாம்.
பார்க்குறேன் சம் ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் ட்ரிவாண்ட்ரம்.
எடுக்கண்டா. ஓகே, என்ஜாய்.
நான் கூப்பிடுறேன் இருங்க. டாடி கமிட் பண்ணாது. இருங்க இருங்க.
லைன்ல இரு.
கேமரா தானே மறந்துட்டாரு. ஃபோன் பயப்படம் தான்.
ஆ, நாளைக்கா டேடியை வர சொல்றாங்க சிவா. வந்து உன்னை அப்படியே கார்ல கூப்பிட்டு போயிட்டு நாளைக்கு இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங்கா கார்ல ஒன்னா போயிடுறீங்களா? ஓகேவா? சரிங்க. ஆ, நான் அது எயிட் ஓ கிளாக் வந்து கான்டாக்ட். ஆ ஆ அனுப்பிச்சுட்றேன் நான்.
இது இந்த பாலம் தாண்டி தான் நான் இங்கே வந்தேன் உங்களை தேடி. இதுதான் பூவார் பாலம். இங்கே தான் இதுதான் மெயின் ரிசார்ட். இங்கே வரவங்க அங்கே தான் புக் பண்ணுவாங்க.
என்ன நீங்க
இல்லை இல்லை, ஏன் சைலண்ட் ஆகிட்டீங்கன்னு அப்படிதானே? அது வரை போகலாம், அது வரை கூட்டிட்டு போகலாம்.
இதான் நெய்யார் ரிவரு லெஃப்ட்.
அண்ணா அங்கோட்டு போகணுല്ലേ, அവിടോട്ട് പോകണല്ലേ?
நெய்யார் நெய்யார்.
சேனல் இருக்குல்ல நெய்யார், அது தமிழ்நாடு கேரளா அது
ஆமா.
மாதிரி நெய்யார் டேமு அதோட இருக்கு.
பேக் வாட்டரும் அது கூட மிக்ஸ் ஆகும்.
ஆமா ஆமா, கடல் அதான் நம்ம அந்த ஏரியாவுக்கு தான் இது போகுது.
ஓ.
எண்டில் அங்கே தான் போய் நிற்கும். நான் மத்த பாயிண்ட்ல போய் இறங்குனேன், உள்ள போயிடுறேன். மீன் கிட்ட மச்சு, மீன் കിട്ടിയാ? കിട്ടിയാ? ഇല്ലേ? ഒന്നും കിട്ടിയില്ലേ? ആ மச்சு மீன்ஸ் ഇവിടെ மச்சான்னு சொல்லுவாங்களா, அதான் எங்க மச்சான் லோக்கல்ல. யாரோ யாரோ ஒரு ஃபன்னுக்கு அவ்வளோதான்.
தென்னை மரம் பார்த்தது எப்படி கார்னர்ல அப்படியே காம்பவுண்ட் மாதிரி.
அவங்களே வச்சிருக்காங்க.
அப்படி இல்லை, இங்க வச்சிருப்பாங்க, தண்ணி அடிச்சு அடிச்சு அப்படி ஆயிடணும்.
அவங்க ஆ, கரையில
பார்க்க கொஞ்சம் இங்கே தென்னை கேரளா நிறைய தென்னை தான் உங்களுக்கு.
இங்க நிறைய தாழம்பூ.
சீடு வேணா எடுத்துட்டு போங்க. இருக்கா? பார்க்கதான் அழகா இருக்கு. எந்த லொகேஷன் இருக்குன்னா பூவார் வந்துட்டு ஒரு ரிசார்ட்ல இருக்கு. ஸோ நாங்கள் போட்டிங்க்கு பக்காவா இருக்கு. ஸோ நாங்கள் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு போட்டிங்கு ஒன் ஹவருக்கு வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் தான் வித் ஃபேமிலி. ஸோ யாராவது இருந்தாலும் இந்த பிரதரை கான்டாக்ட் பண்ணுங்க. இவருடைய பேரு பிரதர், உங்க பேரு? பேரு சாஜிங்க அவங்க. ஸோ அவங்கள கான்டாக்ட் பண்ண நம்பர் வந்துட்டு நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல போடுவேன், நீங்க பாருங்க. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த பேக் வாட்டர் ஒவ்வொரு லொக்கேஷனு, அந்த லொக்கேஷனோட என்னெல்லாம் அப்ஜெக்டிவ் அந்த ஏரியா இருக்கு, அந்த ஏரியாவோட நேமு, உங்களோட ஃபுல் சரௌண்டிங்கை அவங்க சுத்தி காமிப்பாங்க. ஸோ ஃபர்தரா உங்களுக்கு ஸ்டே ஸ்டே ஏதாவது தேவைன்னாலும் இந்த பிரதரை கான்டாக்ட் பண்ணுங்க. பாருங்க லொக்கேஷன், உங்களுக்கு வியூ வந்துட்டு பக்காவா இருக்கும். ஸோ ஃபர்தர் ஏதாவது டீட்டெயில்னா என்கொயர் பண்ணுங்க. Okay, bye, have a nice day. Bye bye bye, have a nice day, bye, enjoy, bye.